Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil, Telugu, Hindi சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கவங்க ராஷ்மிகா மந்தனா. தமிழில் சுல்தான், வாரிசு இந்த படங்களை நடித்து தனக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை சம்பாதிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து தனுஷ் கூட இணைந்து குபேரன்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நடிப்பில் வெளியான புஷ்பா படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படம் இவங்களுடைய சினிமா வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சது. அதுக்கப்புறமா இவங்களுக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில் ராஷ்மிகா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில ஃபோட்டோஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் உணவு, சிரிப்பு, தூக்கம், பயணம், நல்ல புத்தகம், காஃபி, அவருடைய நாய்க்குட்டி அப்படின்னு எல்லாத்தையுமே பதிவு செய்து இது எல்லாம் தான் என்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக பதிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி விளக்கமும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் தான் என்னுடைய வாழ்க்கையில் என்னை மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.